எங்க எங்க போறமா? கடைக்கா? என்ன வாங்க? ஐஸ் வாங்க போறியா? எதுல போற? கார்ல போ. ஆ ஆ டைம் ஆச்சா? கார்ல போய் என்ன வாங்க போற? ஐஸ் வாங்க போறியா? யாரா இருக்கு?
மாமா பாய், அப்பா பாய்,
என்ன மாமா பாய், அப்பா பாய். யாரா இருக்கு வாங்க போற? காரை காணோம். சம காரை காணோம், காரை காணோம். கார் எங்க? செப்பல் போடாம போற? அச்சோ, கல்லு குத்த போகுது. எங்கம்மா இருக்கு காரு? இங்க இருக்கா? உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? பாருடா, சூப்பர் சமன். கார்லாம் ஓட்ட தெரியுது சமந்துக்கு. பாருடா, கார்லாம் அமுக்குறான். இதில் பட்டன் இல்லைப்பா, இதில் இல்லையே அந்த பட்டனு. ஆமாம், சரி ஓட்டு பார்க்கலாம். வாங்க போறீங்களா? ஓப்பன் பண்ணவா? எனக்கு ஓப்பன் பண்ண மாமா தான் ஓப்பன் பண்ண, மணி மாமா தான் ஓப்பன் பண்ணணும். மணி மாமா வந்து ஓப்பன் பண்ண சொல்லுடி.